வணக்கம். கணநாத நாயனார் கதை தெரிந்து கொள்ளலாம். சீர்காழியில் மறைவர் குலத்தில் தோன்றியவர் கணநாதர். அடியார்களுக்கு தொண்டு செய்து உதவிகள் புரிந்து வந்தார். சைவ சமயம் தழைத்தோங்க பயிற்சி பள்ளி அமைத்தார். சைவத்திற்கு அடிப்படை தொண்டு. சமயம் வளர தொண்டர்கள் தேவை. தொண்டர்கள் இல்லா அமைப்பு வளராது, நீண்ட நாள் வாழாது என்ற நுட்பத்தை புரிந்து கொண்ட கணநாதர் நல்ல தொண்டர்களை உருவாக்கினார். நந்தவனம் அமைப்பது, மலர் கொய்வது, மலர் மாலை கட்டுவது, பெருமான் திருமஞ்சனத்திற்கு உரியதைச் சேகரிப்பது, காலையும் மாலையும் கோவிலை அலகிடுதல், மெழுகிடுதல், தூய கைத்தொண்டு செய்தல், திருமுறைகளை எழுதி படியெடுத்தல், திருமுறைகளை பயிற்றுவிப்போர் என்ற இத்துறைகளுக்கு தொண்டர்களை உருவாக்கினார். திருஞான சம்பந்தரை போற்றி அவரை தன் குருவாகக் கொண்டவர். அந்த பெருமானின் திருவடிகளே தனக்கு காப்பு என்று ஏற்றி போற்றி வாழ்ந்து இறையடி சேர்ந்தார். அடுத்த காணொலியில் கணம்புல்ல நாயனார் கதையை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.